இருக்கிறார்கள். இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையேற்கும் முதல் நிகழ்வாக தமிழ்த்தாய் வாழ்த்து. அனைவரும் எழுந்து நிற்குமாறு.
அலுவலர்கள் அவர்களையும், பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களையும், காவல்துறை நண்பர்களையும், பொதுமக்களையும் இந்த விழாவிற்கு வருக வருக என தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம் கோட்டம் கடலூர் மண்டலம் சார்பாக வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
எம்டியும் புதுசு தானே? ஆமாம், வேளாண் மேலாண்மை இயக்குனர் எப்படி ஜிஎம் எல்லாம் வந்து அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆனால் மைக்கில் போய் கொட்டுறோம் தூக்க சொன்னாலும் சொல்லி எல்லாம் மாட்டீங்க. ஆக இப்போ ஒரு மரியாதையை சொல்கிறேன். ஆக இங்கே இந்த எல்லாரும் பஸ்ஸில் ஏறவங்க தானே, எல்லாரும் இந்த பஸ்ஸில் ஏறாங்க. இலவசமாக பயணம் செல்லுகின்ற வாய்ப்பு பெற்றவர்கள் மகளிர், காசு கொடுத்து போகின்ற வாய்ப்பு கொடுத்தவர்கள் ஆண்கள். பெண்களுக்கு தான் இப்போ இலவசமாக எல்லாமே இலவசம் பெண்களுக்கு தான். மகளிர் உரிமை திட்டமும் இலவசமாக கொடுக்கப்படுகிறது. பஸ்ஸில் போனாலும் உங்களுக்கு செல்வாக்கு, இலவசமாக செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே போல் பெண்கள் அரசு இந்த காலம் ஆண்டவர்கள்லாம் வந்து இப்போ எந்தவித பண பலன் இங்கே பெறக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இப்போ தனிப்பட்ட முறையில் மக்கள் பண பலன் கையில் பெறுகின்ற வாய்ப்பு இந்த ஆட்சி நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சியில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. பணப்பலன் நேரடியாக இது கட்சி வேறுபாடு, திமுக மகளிர் தான் போகணும் பணம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் கோரிக்கையாக திமுக மகளிர் தான் கேட்குது, ஏன்னா எங்களுக்கெல்லாம் பணம் வரலைங்க. ஆக எல்லாருக்கும் பணம் வந்துட்டு இருக்கு. மாதம் 1000 வந்திருக்கு. பஸ்ஸில் பணம் ஏற்பு இருந்தாலும் மகளிர் இலவசமாக செல்ல வேண்டும் என்ற நிலையில் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த சிதம்பரம் நகர பேருந்தில் இந்த கிட்டத்தட்ட நான் வந்து 2091, 91க்கு இப்போல்லாம் இங்கே பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்போம். இன்னும் சொல்ல போனால் பஸ் ஸ்டாண்டில் அக்கம் பக்கம் பார்த்து தான் போகணும். ஏன்னா அப்போல்லாம் வீட்டுக்கார மாதிரி இப்போ வந்து பிடிப்பாங்க. எதுக்காக அப்போல்லாம் தெரியும். நாங்களாம் கிராமத்தை வரலாம், இங்கே டாய்லெட்டாக ஓப்பன் டாய்லெட் தான் எல்லாம். ஆக போனால் உடனே பின்னாலே வந்து பிடிப்பாங்க. இந்த ஏழாம் கிடப்பாங்க. இப்போ உண்டாது கட்டண கழிப்பு. இந்த பேருந்து இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு 89 90 வரைக்கும் இங்கே வந்து இந்த 90 வரைக்கும் இந்த பேருந்து பஸ் ஸ்டாண்டில் என்னுடைய கால்.
நம்ம ஆளுங்க அப்படியே லேசா பின்னாடி போகணும். ஒன்றும் இல்லை, கொஞ்சம் இருப்பா. நம்ம ஆளுங்க எல்லாம் கொஞ்சம் பின்னாடி போகணும். நம்ம தான் எடுக்க போறோம். ஒன்றும் பதட்டம் இல்லை. வா. வந்து
அவர் தான் டிரைவரு.
கொஞ்சம் உள்ள வாங்க.